உன்னோட ஆப்போனண்டா இருந்தாலும் அவனை நீ மதிக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்.
ம். ம்.
மேட்ச்ல வந்து நீ எவ்வளவு வேணா சீரியஸா சண்டை போற மாதிரி இருக்கலாம், but after the match off the field வந்து பெருசா ஒரு கிளாஷ் இல்லாம ரெண்டு பேரும் ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு பவு டவுன் பண்ணிட்டு இல்லை கை கொடுத்துட்டு போறது வந்து ஒரு மரியாதை.
ம். ம்.
ப்ராக்டிஸ் அப்போவே வந்து இந்த சிக்ஸ் ஜீரோன்னு சொல்லி ஏதோ கத்திட்டு இருந்தாராம். அது என்னன்னு நம்ம பார்த்தோம்னா பஹல்காம் அட்டாக்கு பிஃபோரா வந்துட்டு அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஃபைட்டர் ஜெட்டு ஆறு ஃபைட்டர் ஜெட்டை வந்து இந்தியா சார்பா இருக்கிறத வந்து பாகிஸ்தான் வந்து போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதை வந்து இந்த மனுஷன் இது பண்ணிட்டு இருக்காராம்.
ம். ம். ம்.
மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா ஆக்சுவலி இந்த விஷயம் வந்துட்டு யூடியூப்ல இன்னமும் இருக்கு.
இருக்கு. போய் பார்க்கணும்னா பாருங்க, சரியான சம்பவம். ஏன்னா கிரிக்கெட்டையே சேஞ்ச் பண்ண ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் ஐபிஎல்ல யஷ் தயால் பவுலிங், பேட்டிங் ஒரு மஞ்சள் சட்டை போட்ட டீம், அதுல அந்த ரெட்டு சட்டை போட்ட டீம் வந்து வின் பண்ணிருச்சு.
ஏங்க வருஷம்
வின் பண்ணதுக்கு அப்புறம் இதே மாதிரியான ஒரு ஷேக் ஹேண்ட்ஸ் பஞ்சாயத்து தான்.
ஓகே
ஓகே, ஆனா வரல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனையாச்சு.
ஆ தோனி வந்து வரவே இல்லை அது.
ஏன்னா ஆர்சிபி வின் பண்ணிடுவாங்க, வின் பண்ணிட்டு அவங்க ஃபுல்லா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே,
தோனி வந்து ஒரு டீமை கூப்பிட்டு அப்படி லீட் பண்ணி கொஞ்சம் முன்னாடி வருவாரு. ஆனா அவங்க செலிப்ரேட் பண்றதை பார்த்துட்டு எதுக்குன்னு சொல்லிட்டு திருப்பி போயிடுவாரு. அப்பவும் இதே மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சி. இப்போ நீங்க அந்த அரஞ்ச சம்பவம் அப்படின்னு சொன்னா ஹர்பஜன் சிங், ஸ்ரீசாந்த் அஃப்கோர்ஸ் தெரியும்.
ஆமா, இன்னும் அவங்க ரெக்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க அதெல்லாம்.
இன்னும் இப்பவுமே ஹர்பஜன் சிங் சொல்லிட்டு தான் இருக்காரு, இல்ல நான் பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு அப்படின்றத அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு.
அது
அண்ட் ஸ்ரீசாந்துமே அந்த இதை ஓகே அதை தாண்டி வந்துட்டாரு. ம்.
ஆஸ்திரேலியா வந்து முத்தையா முரளிதரன் மேட்டர்ல வந்து ரொம்ப அந்த ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டை வந்து ரொம்ப அடிச்சு உடைச்சாங்க.
ம், ம்.
அதை த்ரோ த்ரோ த்ரோன்னு நோ பால் நோ பால் எத்தனை நோ பால் ஒரே ஓவர்ல காட்டினாங்க.
அவர் சரியில்லை, அவர் பண்றாரு அப்படின்ட்டு. ம்.
ஆனா அதை டேரிங்கா வந்து இது பண்ணி அப்ப வந்து ரணதுங்கா தான் வந்து அவங்களுக்கு கேப்டனா இருப்பாரு.
ம். பிரில்லியண்டா பண்ணுவார் அந்த டைம்ல எல்லாம். ஏன்னா டிஃபெண்ட் பண்ணுவார் வந்துட்டு, ஏன் நான் அவர் கிளியர் பண்ணிட்டு வந்திருக்கிறான், உனக்கு என்ன பிரச்சனை, இப்ப போய் ஆடுறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு முத்தையா பவுலிங் போட உள்ளனா நான் கேமுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு வாக் அவுட்லாம் பண்ணிருக்காரு ரெண்டு கேம்.
ம்
அதெல்லாம் பார்க்கலாம்.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா சூப்பர் ஃபோர் வந்து போயிட்டு இருக்கு ஏஷியா கப்ல. திரும்பி இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் போச்சு. ரொம்ப காமெடியா போச்சுன்னு கூட சொல்லலாம் சில விஷயங்கள்லாம். Spirit of Cricket அப்படிங்கிறது வந்து இந்தியாவும் பாகிஸ்தானும் ஹேண்ட் ஷேக் பண்ணாம போதுலேருந்து, அதாவது பண்ணவே இல்லை ரெண்டு பேரும், அது பண்ணாத போதுலேருந்து வந்து spirit of cricket spirit of கிரிக்கெட்னு ஒன்று பேசுகிறாங்க. பொதுவாக வந்து கிரிக்கெட்ல ஒரு கான்ட்ரவர்ஷியலாக ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா உடனே இந்த டேர்மை வந்து தூக்கிட்டு வந்துருவாங்க. அதை பற்றி சரி ஏதாச்சும் சம்பவங்களை மொமெண்ட்ஸை அப்புறம் அந்த ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்னா என்னங்கிற சம்பவங்களை பற்றி பேசலாம் அப்படின்னு தான் வந்திருக்கோம். லியோ வணக்கம்.
வணக்கம், வணக்கம். நாங்களும் அந்த ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டை தான் தூக்கிட்டு வந்திருக்கோம் இன்னைக்கு. ஸோ ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டை உடைச்ச சம்பவங்கள் அப்படின்ற அப்படின்ற மாதிரி தான் பேச போகிறோம். உங்களுக்கு முதல்ல அப்படி சொன்னோடனே ஞாபகம் வர்ற சம்பவம் இது?
எனக்கு வந்து அந்த லாஸ் ஆஃப் கிரிக்கெட் புக்கில் இருக்க ப்ரையாம்பிள்ஸ் தான்.
ம்.
அந்த ப்ரையாம்பிள்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ப்ரையாம்பிள் ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு தான் இருக்கும்.
ம்.
அதே போல் அதில் ஒரு விஷயம் வந்து கோட் பண்ணியிருப்பாங்க, ரெஸ்பெக்ட் அப்படின்னு சொல்லி, respect is the central of spirit of cricket அப்படின்னு இருக்கும்.
ம். ம்.
எனக்கு அப்போலேருந்து அதுவும் இல்லாமல் வந்துட்டு சின்ன வயசில் மேட்சஸ்லாம் பார்க்கும்போது இதை வந்து இந்த ஜென்டில்ஸ் ஜென்டில்மேன் கிரிக்கெட் அப்படின்னு ஒன்று சொல்லுவாங்க.
ஆமா.
எல்லாமே கொஞ்சம் இதாக சொல்லிகிட்டே இருப்பாங்க. அதில் இந்த ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டுங்கிற ஒரு டேர்மும் வந்து நம்ம கேட்டுக்கிட்டே இருப்போம்.
ம். ம்.
என்னவா இருக்கும் என்னவா இருக்கும் அப்படி என்ன ஸ்பிரிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் யோசனையாக இருக்கும். அப்போதான் தெரிஞ்சு உன்னோட ஆப்போனண்ட்டாக இருந்தாலும் அவனை நீ மதிக்கணும், ரெஸ்பெக்ட் கொடுக்கணும்.
ம். ம்.
மேட்ச்ல வந்து நீ எவ்வளோ வேணா சீரியஸாக சண்டை போகிற மாதிரி இருக்கலாம், but after the match off the field வந்து பெருசாக ஒரு கிளாஷ் இல்லாமல் ரெண்டு பேரும் ரெஸ்பெக்ட் பண்ணிட்டு பவு டவுன் பண்ணிட்டு இல்லை கை கொடுத்துட்டு போகிறது வந்து ஒரு மரியாதை.
ம். ம்.
அந்த மரியாதை நிமித்தமாக இந்த கிரிக்கெட்டுங்கிறது வந்து இருக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தோணும்.
ம். இந்த பண்ணுங்க. ம். ம். ஆக்சுவலா Spirit of Cricket வேற, ஸ்லெட்ஜிங் வேற அப்படின்ற மாதிரி நம்ம பார்த்துக்கலாம் நினைக்கிறேன். ஸ்லெட்ஜிங் வந்து ஒரு பார்ட் ஆஃப் the game அப்படின்ற மாதிரி கூட என்னால் எடுத்துக்க முடியும். இப்போ என்ன சொல்றது, இப்போ டிக்வேஷ் ராதிலாம் இப்போ ரீசெண்டாக பண்றதெல்லாம் அது அப்போ அது Spirit of Cricket இல்லையா அப்படின்னு கேட்டாங்கன்னா அது பார்ட் ஆஃப் கிரிக்கெட் என்ன கேட்டா. அந்த அந்த ஒரு சின்ன பேண்டரா இருக்கட்டும், அந்த மாதிரி சின்ன கலாய்கா இருக்கட்டும், இதெல்லாமே பார்ட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்ட்டு. ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்னு இருக்கு. சில விஷயங்களை நீங்க வந்து அந்த லைனை தாண்டி நீங்க போகக்கூடாது. என்னதான் நடந்தாலும் சரி இந்த விஷயங்களெல்லாம் நீங்க கடைபிடிக்கணும். ஒரு ஒரு நியாயமான ஒண்ணா இருக்கலாம். நீங்க என்ன வேணா கலாய்ச்சிக்கங்க, என்ன வேணா பண்ணிக்கங்க, ஆனா நியாயமா இருங்க அப்படின்ற ஒரு இது இருக்குல்ல, மனசாட்சிக்கு ஏத்துவா நடந்துக்கங்க, அதுதான் Spirit of Cricket அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம்.
திக்வேஷ் ரதி வந்து ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்ல வர மாட்டாரு, அவர் வந்து கோட் ஆஃப் கண்டக்ட்ல வருவாரு.
ம். ஆ அதான் அது code of conduct, correct. Code of conduct வேற, Spirit of Cricket வேற. இப்போ ஆஸ்திரேலியன்ஸ்லாம் யூஸ்வலா சொல்லுவாங்க ஸ்லெட்ஜிங் ஸ்லெட்ஜிங்னு. அப்போ ஸ்லெட்ஜிங் பண்றாங்க, அப்போ ஆஸ்திரேலியன்ஸ் Spirit of Cricket இல்லையான்னு கேட்டா அப்படி கிடையாது, அது வந்து வேற, அது டோட்டலா வேற. அதெல்லாம் அந்த இது நீங்க இதுக்குள்ள கொண்டு வரக்கூடாது. Spirit of கிரிக்கெட்ன்றது வேற அப்படின்னு.
இல்ல ஆக்சுவலி இதுவே வந்துட்டு முரணாதான் போகும் நினைக்கிறேன் ஒவ்வொருத்தவங்க பாயிண்ட் ஆஃப் வியூ வந்துட்டு.
அதையும் நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிட வேண்டாம் அப்படின்னு பாக்குறேன். ம்.
ஏன்னா இன்னைக்கே வந்து இந்தியா வர்சஸ் பாகிஸ்தான் மேட்ச் வந்துட்டு இவங்க ஏன் விளையாட போனாங்கன்னு தான் நிறைய பேர் கேட்குறாங்க.
ம்.
அது காதுபட நம்ம இதுக்குள்ளே வந்து விழுகுது.
ஆமா.
ஆஹ் அப்படிலாம் பார்க்கும்போது விளையாட்டு முக்கியமா இல்லை இந்த அரசியல் முக்கியமான்னு கேட்கும்போது நிறைய பேர் வந்துட்டு எப்படியும் சொல்றாங்க.
ம்.
ஸோ இதுல நிறைய முரண்களும் இருக்கு. அவங்கவுங்க எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்து தான் நினைக்கிறேன்.
ம்.
இப்போ இந்த ஸ்போர்ட்ஸ்ல வந்து ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் நீங்க ஆஸ்திரேலியா பத்தி சொல்லிட்டு இருந்தீங்க, ஸ்லெட்ஜிங் அப்படிங்கிற ஒரு விஷயம்.
ம். ம்.
ஸ்லெட்ஜிங் அப்படின்னாலே ஆஸ்திரேலியா, அதுவும் ஆஷஸ் மேட்ச்லாம் எடுத்து வச்சு பார்த்தோம்னா பிளேயர்ஸ் பண்றாங்களோ இல்லையோ, குறிப்பிட்டு சொல்லணும்னா அங்க இருக்கிற இங்கிலாந்துல நடந்துச்சுன்னா ஆஸ்திரேலியன்லாம் செத்தாங்க, ஆஸ்திரேலியால நடந்துச்சுன்னா இங்கிலாந்து பிளேயர்ஸ் எல்லாம் செத்தாங்க.
ஆமா. ஆமா. ம். ம். ம்.
அந்த அளவுக்கு பயங்கரமா அவங்க ஸ்லெட்ஜ் பண்ணுவாங்க.
ம். ம்.
அதாவது பார்க்க வர ஆடியன்ஸு யாருக்காக விளையாடுறோமோ அவங்களே வச்சு செஞ்சு விட்டுருவாங்க.
ம். ம்.
அதுல ரொம்ப வந்து பார்க்க வேண்டியது என்னன்னா ரெண்டு தான். இந்த ஸ்டீவன் ஸ்மித்தை வச்சு நம்ம பேசுவோமே.
ம். ஆ.
ஸ்டீவன் ஸ்மித்து ஒரு விஷயம் பண்ணாரு, சாண்ட் பேப்பர் கேட்டுன்னு சொல்லி நம்ம வீடியோவும் பேசியிருப்போம், நிறைய எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும்.
ம். ஆமா. ஆமா.
பாலை தேய்க்கிறதுக்கு மூணு பேர் கொண்டு இது பண்ணாங்க.
ம்.
அது என்னன்னா ஜெயிச்சே ஆகணுங்கிற ஒரு கட்டாயம். அதுக்கு முன்னாடி வந்து சவுத் ஆப்பிரிக்கா வந்து திரும்பி ஜெயிச்சிட்டே இருக்காங்க. ஸோ நம்ம வந்து நம்ம வேர்ல்ட்லேயே வந்து கிரிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் சூப்பர் பவர், நம்ம தான் ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதுல வந்து அவங்க கிரிக்கெட் விளையாடி ஜெயிக்கிறத தாண்டி பிளேடு மேல நம்பிக்கை வச்சு ஜெயிச்சிட்டாங்க.
ம். நம்ம தான். எஸ். ம். ம்.
இந்த டைலாக அவர் இந்த பாயிண்ட் எழுதும் போது, வீடியோ யோசிக்கும் போது, உன் மேல நம்ம பிளேடு மேல வச்சிருக்க நம்பிக்கை உன் மேல வச்சுக்கோ அப்படின்ற பாயிண்ட் அவர் அப்பயே எடுத்து வச்சிருக்காரு.
ஜெயிக்கவே அதுதான் அந்த
ஒரு விஜய் ஃபேன்ன்றதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க சந்தோஷ்.
தம்மா துண்டு பிளேடு மேல அவங்க நம்பிக்கை வச்சுட்டாங்க. அந்த நம்பிக்கை வச்சதுலோட எஃபெக்ட் எங்க போச்சுன்னா, ஆஸ்திரேலியன் கிரிக்கெட்டோட இப்போ வரைக்கும் அவங்களால வந்து ஒரு ஸ்லெட்ஜிங்கை முன்ன மாதிரி வெயிட்டா பண்ண முடியல.
ம். ஆமா. ம்.
என்ன பண்ணாலும் வந்து அந்த ஒரு இது போகுது. ஈவன் அந்த ஒரு வருஷம் பேன்லாம் முடிஞ்சுட்டு திரும்பி ஸ்டீவன் ஸ்மித் வராரு.
ம். ம்.
திரும்பி அவரு ரொம்ப பெரிய பிளேயர் தான், அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது.
ஆமா.
பட் அவர் வரும்போது அத்தனை ஆடியன்ஸும் வந்து அவரை பூ பண்ணும்போது Virat Kohli வந்து அப்படி பண்ணாதீங்கன்னு சொல்றாரு பாத்தீங்களா, அதுதான் ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்.
ம். ஆமா. ம். ம். ச்சே, சரியான ஒரு ஒரு மோனலாகா முடிச்சிருக்கீங்க. எனக்கு ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டை உடைஞ்சாரு அப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்ட் வர்ற மொதல் ஆள் வந்து யாருன்னா ஷகிப் அல் ஹசன். ரொம்ப ரீசெண்டாக நடந்த சுச்சுவேஷன் தான். டக்குனு நீங்க ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டை பிரேக் பண்ணது அப்படின்னா ஷகிப் அல் ஹசன். அந்த பங்களாதேஷ் பிரீமியர் லீக்ல வந்து ஒரு ஒரு நார்மல் மேட்ச், இவர் பவுலிங் டீம்ல இருக்காரு. இவர் சொல்ற ஒரு டெசிஷன் வந்து அம்பையர் வந்து இல்ல not out அப்படின்னு சொல்றாரு. உடனே என்ன பண்ணாரு, கோவப்பட்டு என்ன பண்ணாருன்னா ஸ்டெம்பை எடு எகிரி மிதிக்கிறாரு.
அது எத்தனாவது முறை
அது அது அதுதான். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு டைம் வருது. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து எகிரி மிதிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் அந்த ஸ்டம்ப் பேல்ஸ் எல்லாம் தூக்கி பறக்க விடுறாரு இப்படி. சரி என்ன அந்த சீனை பார்க்கும்போது தெரிஞ்சிருச்சு, ஓகே ரைட், அவர் கொஞ்சம் மைண்ட் இப்போதைக்கு கொஞ்சம் நார்மலா இல்லை, ஏதோ ஒரு ஹீட்டடா இருக்காரு அப்படின்னு மட்டும் தெரியுது. மறுபடியும் இப்படி வருது, வர்றாரு, மொத்தம் மூணு ஸ்டம்பை இப்படி தூக்கி போட்டு எறிகிறாரு. என்ன கேட்டா போடு மொத்தம் என்னையா இது, எங்க ஊர்ல நடக்கிற சம்பவம் எல்லாத்தையும் இங்க கொண்டு வந்து பண்ணிட்டு இருக்காருன்னா, எங்க ஊர்ல எல்லாம் ஏதாச்சும் ஒருத்தர் வந்து இப்படி ஏதாச்சும் செஞ்சுன்னா பேட்டை வச்சு மூணு ஸ்டம்பையும் தட்டி விட்டு போங்கடா நான் பேட்டை தூக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருவாங்க.
அப்படி வாரி இப்படி ஓடுவார்.
இங்க தனுங்க அவர் பேட்டை தூக்கிட்டு போக முடியாதுல்ல, அதனால மூணு ஸ்டம்பையும் புடுங்கி போட்டு அவர் பாட்டில் நடந்து போறாரு. அது அவரே நிறைய ரிக்ரெட் பண்ணாரு, அதையும் சொல்லி ஆகணும். அவர் அந்த டைம்ல ஒரு ஹீட் ஆஃப் the மொமெண்ட்ல அவர் வந்து கொஞ்சம் தன்னிலை மறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி கூட நம்ம சொல்லலாம் அந்த
எனக்கு அதான் எப்படி சொல்றதுன்னா, அந்த குறிப்பிட்ட பீரியட்ல பங்களாதேஷ் கிரிக்கெட்ல, அதுவும் குறிப்பிட்ட அந்த டொமஸ்டிக் கிரிக்கெட் லீக்ல வந்து முஷ்பிகுர் ரஹீம் தான் நினைக்கிறேன், ஒரு பிளேயரை வந்து அரைஞ்சிருவாரு.
ம். ம். ம்.
அந்த பிளேயர் தான் பாத்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான் மேட்ச்ல இப்போ ஒன் ஒன் இயர் கழிச்சு என்னமோ தான் திரும்பி வந்து ஆஹ் அவர் திரும்பி வந்து விளையாட வந்திருப்பாரு.
ம். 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 ம்.
ஆஹ் கிட்டத்தட்ட இப்போ இந்த பங்களாதேஷ் ஆப்கானிஸ்தான் மேட்ச்ல கூட நல்லா பர்ஃபார்ம் பண்ணார்ல அந்த பையன் தான். அவர் ஒரு வருஷம் ஆடவே இல்லை.
ம்.
காரணம் என்னன்னா உள்ளுக்குள்ள ஏதோ சேட்டை பண்ண போது இவரை அரைஞ்சிட்டாரு.
ஓகே. ம்.
ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து நம்ம லோக்கல் டொமஸ்டிக்ல பார்த்தோம்னா ஜெய்ஷ்வால் ஏதோ ஒன்று பண்ண போய் கோயம் கோயம்புத்தூர்ல தான் அந்த ரஞ்சி மேட்ச் நடந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம். ம். ஆமா, ஆமா.
அந்த மேட்ச்ல வந்துட்டு ரொம்ப சேட்டை பண்ணாரு அப்படின்னு சொல்லி அஜிங்கியா ரஹானே பயந்து போய் தான் எனக்கு தெரிஞ்சு அமிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
டேய் நீ இதுக்கு மேல இருந்தேன்னா பாயிண்ட்டும் கம்மியாயிரும், டிமெரிட்டும் போயிடும், ஃபியூச்சரே காலி ஆயிரும் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்துல தான் அவரே அமுச்சுட்டு இருப்பாரு.
ம். ம். ம்.
இந்த மாதிரியான ஸ்லெட்ஜிங்கே சம்டைம்ஸ் வந்து லெவலை மா மீறும் போது அது ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டே பாதிக்கப்படுது அப்படின்னு.
ம். மேபி லைக் அது அது ஸ்லெட்ஜிங் தான் அதுக்கான காரணம்னு நான் சொல்ல வரல. இப்போ அந்த முஷ்ஃபிகர் ரஹீமா இருக்கட்டும், அது வந்து ஸ்லெட்ஜிங்கால ஏற்பட்ட ஒரு இதுல அவங்களுக்குள்ள இருக்கிற ஒரு சின்ன ஒரு முரண் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ ஸ்லெட்ஜிங்ல வந்து இந்த மாதிரி யாரும் அப்படி அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி தெரியல. மிட்சல் ஸ்டார்க்கு பொல்லார்டு அந்த மாதிரி அடிச்சுக்கல.
ஜேம்ஸ் ஆண்டர்சனும் மிச்சல் ஜான்சனும் அடிச்சுக்கல, ஸ்டுவர்ட் பிராடோ இன்னொன்னு யார் இந்த சல்மான் பட்டுன்னு நினைக்கிறேன், not wrong, Stuart பிராடோ சல்மான் பட்டோ அப்படி அடிச்சுக்க மாட்டாங்க. அந்த அவங்க என்னதான் உள்ள சண்டை போட, நவீன் உல்லாகும் Virat Kohli யும் போடாத சண்டையா அடுத்த நாளே அடுத்த ஒரு ரெண்டு கேம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நார்மல் ஆயிட்டாங்கல்ல, ஒரே டீமுக்கு ஆட ஆரம்பிச்சிட்டாங்கல்ல அதுக்கப்புறம். ஸோ இதெல்லாம் ஒரு இதுதான் ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்னு சொல்றேன். அதுக்கு அங்க களத்துக்குள்ள நடக்கிறது களத்துக்குள்ள மட்டும் தான் நடக்கணும் அப்படின்ற மாதிரி. இப்போ நீங்க அந்த அரைஞ்ச சம்பவம் அப்படின்னு சொன்னா ஹர்பஜன் சிங், ஸ்ரீசாந்த் அஃப்கோர்ஸ் தெரியும்.
ஆமா, இன்னும் அவங்க ரெக்ரெட் பண்ணிட்டு இருக்காங்க அதெல்லாம்.
இன்னும் இப்பவுமே ஹர்பஜன் சிங் சொல்லிட்டு தான் இருக்காரு, இல்ல நான் பண்ண ஒரு மிகப்பெரிய தப்பு அப்படின்றத அவர் சொல்லிட்டு தான் இருக்காரு.
அது
அண்ட் ஸ்ரீசாந்துமே அந்த இதை ஓகே அதை தாண்டி வந்துட்டாரு அப்படின்ற ஒரு விஷயத்த நம்மளால பார்க்க முடியுது. அண்ட் இன்னொரு இது எனக்கு ரீசெண்டாக பார்க்கணும் அப்படின்னா திண்டுக்கல் டிராகன்ஸ்க்கு ஆடின ஒரு லெஜெண்ட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லலாம், அஸ்வினோட இது அதுவுமே ஒரு ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டுக்கு அகேன்ஸ்ட் அப்படின்னு நம்ம தான் சொல்லணும்.
அஸ்வின் அவரு
இப்போ அஃப்கோர்ஸ் உங்களுக்கு அம்பையர் கொடுத்தது கரெக்டான டெசிஷனா தப்பான டெசிஷனான்னு தெரியாது. பட் எல்லாருக்குமே சொல்லுவாங்கல்ல, இப்போ உள்ளூர் போட்டியிலேருந்து உலக லெவல் போட்டி வரைக்கும் நடுவரின் தீர்ப்பே இறுதியானது, யாரும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கக்கூடாது பா தம்பி அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
இது இறுதியானது.
அது அந்த இடத்துல வந்து அவர் அவ்வளோ ஒரு சீனியரான ஆளு, நிறைய பேர் பார்க்கக்கூடிய ஒரு ஆளு. அங்க இருக்கிற அந்த இருபத்தி ரெண்டு பிளேயர்ஸ்ல குறைஞ்சது ஒரு பதினஞ்சுல இருந்து பதினெட்டு பிளேயர்ஸ்க்காச்சும் ஒரு ரோல் மாடலா இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் வந்து ரவிச்சந்திரன் அஸ்வின். வித்தவுட் டவுட் ஒரு மிகப்பெரிய லெஜெண்ட்.
இல்ல அவருமே அதை வந்து எப்படி கடந்து போறாரு அப்படின்னா, லைக் வந்து எங் எங்களுக்கும் வந்து அந்த ஒரு இது இருக்கும்.
ம் ம்
நான் அப்புறம் எங்களோட ஹீட்டை நாங்க எப்படி ப்ரொடியூஸ் பண்றது அப்படிங்கிற மாதிரி இது பண்ணியிருப்பாரு.
ம் ம்
அது அவர் அவர் வந்து அதை வந்து சரின்னு அவர் சொல்லலை.
ம்
பட் ஆனா அவர் வந்து அதை நியாயப்படுத்தலை. பட் ஆனா என்னோட தப்புங்கிற ஒரு எப்படி சொல்லுது, என்னோட ஆக்ஷனா இருக்கு, ரியாக்ஷன் தப்புன்னு அந்த ஆக்ஷனுக்கு ஒரு ரியாக்ஷனா நான் பண்ணிட்டேன் அப்படிங்கிற மாதிரி.
இல்ல அதுதான். ம் ம் பட் அது அதுவும் அதுவும் நம்ம இது சொல்றோம் ரைட். அது அது அவர் ஹீட் ஆஃப் the மூமெண்ட்னா ஆமா, ஷகிப் அல் ஹசன் பண்ணதும் ஹீட் ஆஃப் the மூமெண்ட் தான்.
இல்ல நீங்க இப்போ இதுக்கே இப்படி சொல்றீங்களே, அஸ்வினுக்கு வந்து ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்ல வந்து இந்த விஷயத்த விட்டுருங்க, அவர் அதிகமா அதுல பாதிக்கப்பட்டிருப்பாரு அப்படின்னா அந்த மண்கட்டு தான்.
ம் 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 ஆமா.
அவர் எனக்கு தெரிஞ்சு கேப்டனா இருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்போ பஞ்சாபுக்கு கேப்டனா இருந்து ஜோஸ் பட்லர் விக்கெட்டை எடுத்துட்டாரு.
ம் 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 ம்
அவரு ஆக்சுவலி அந்த ரூல்ஸாவோ இதாவோ எந்த தப்புமே பண்ணல.
ம் ம்
நீங்க ஒரு பவுலர் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தாலே அங்க எந்த ஒரு தப்பும் நடக்கல.
ம்
பட் ஆனா அதுக்காக அவரை வந்து ஆஹ் கிட்டத்தட்ட ரொம்ப வந்து சோசியல் மீடியால வந்து ரொம்ப இது பண்ணாங்க. உங்களுக்கு ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்னா என்ன தெரியுமா, அது என்ன தெரியுமா, அவரும் பல வருஷமா விளையாடிட்டு தான் இருக்காரு.
ம் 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 ம்
பட் அவர் சொல்ற அது அதை நீங்க எப்படி இது பண்ணுவீங்க, அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டுங்க?
இப்போ அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல நம்ம எடுத்தோம்னா அது கரெக்டாகவும் கரெக்டாகவும் இருக்கும். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து நார்மலாவே அவர் தொடர்ந்து குரல் கொடுக்குற ஒரு ஆள், கேம் வந்து பேட்டர்ஸ் கேம் ஆயிடுச்சு பேட்டர்ஸ் கேம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் நீங்க ஒரு ரெண்டு ஸ்டெப் அட்வான்டேஜ் உங்களுக்கு வைக்கணும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய விஷயம்.
ம்
இந்த ஒரு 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 நீங்க ரெண்டு ஸ்டெப் எடுத்து வைக்கிறது வந்து can break a bowler's career அப்படின்னு சொல்றாரு அவரு.
ம்
இப்போ ஒரு பவுலிங் போடுறாங்க, அந்த பால் வந்து ஒரு ரெண்டு அடியில ஒரு பேட்டர் வந்து உள்ள வந்துட்டாரு அப்படின்னா அந்த இது மாறுது அப்படின்னா அந்த ஹோல் சைக்கிளே மாறும் உங்களுக்கு.
ம் ஆமா,
அதனால நீங்க இருங்க, உங்க நீங்க ரூல்ஸை ஃபாலோ பண்ணுங்க. ரூல்ஸை ஃபாலோ பண்ணாம நான் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றதுனால நீ ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் இல்ல அப்படின்னு சொல்றது தப்பு. நீங்க ரூல்ஸே ஃபாலோ பண்ணல, அதையும் நீங்க பார்க்க மாட்டீங்க அப்படின்ற ஒரு விஷயத்த அவர் கொண்டாரு. எனக்கு அந்த சைட்ல இருந்து பார்க்கும்போது அவர் சைட்ல ஒரு நியாயம் இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் நம்ம சொல்ல முடியும்.
நியாயம் இருக்கும்ல, நியாயம்.
நியாயம் தான், அதான் அதான் அவர் இப்போ அந்த இதை தான் ம்.
ஆக்சுவலி அந்த அல்ல அந்த டிபேட் வந்து தேவையானதுங்கிறேன்.
ஆமா, கண்டிப்பா தேவைதான்.
ஏன்னா நீங்க அவரு எவ்வளவு விஷயம் சொல்றாரு, நீங்க ஒரு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி வந்துட்டேன்னா வார்னிங் கொடுக்கலாம், எத்தனை தடவை தான் கொடுக்கலாம்.
ம். ஆமா.
பட் ஆனா நீங்க திரும்பி திரும்பி அதை பண்ணிட்டே இருக்கும்போது, அந்த தப்பை பண்ணிட்டே இருக்கும்போது அதுக்கு நீங்க ஒரு பாடம் புகட்டலைன்னா என்ன நடக்கும் சொல்லுங்க.
ம். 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 அதேதான்.
ஈவன் வந்து நம்ம இந்த மாதிரி கான்செப்ட்ல வந்து எடுத்து வச்சு பார்த்தோம்னா சில பிளேயர்ஸ்லாம் வந்து அங்கேருந்து ஓடி வந்துட்டு இருப்பாங்க.
ம்.
எனக்கு வந்து அந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸ் பார்த்துருக்கோம்.
ம்.
ஓடி வந்துட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு ஃபீல்டர் மேல மோதி கீழே விழுவாங்க.
ம்.
மோஸ்ட் ஆஃப் the இதுல ஒரு எயிட்டி பர்சன்ட் ஆஃப் the இன்சிடென்ட்ஸ்ல வந்து யாருமே அதை ரன் அவுட் பண்ண மாட்டாங்க.
ம். ஆமா.
ஆனா ஒரு வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச்ல கேம்பல் வந்து விழுந்து கிடப்பாரு, கில்லஸ்பி தான் பந்து போடுவார்னு நினைக்கிறேன்.
ஆமா. ம். ம்.
கொண்டு போய் ரன் அவுட் பண்ணிட்டு அவுட் கேட்டு ஜாலியா இது பண்ணுவாங்க.
ம். ம்.
கேம்ப்
கேம்பல் வந்து கீழ அப்பீல் பண்ணிட்டே இருப்பாரு. என்ன அவர் தள்ளி விட்டாங்க, அதை பார்க்கவே இல்லையா, அம்பையர் what is this அப்படின்னு கேட்பாரு. அவுட் கிளம்பு அப்படின்னு.
கேம்பலுக்கு ஒண்ணுமே புரியாது, என்னடா நடக்குது.
ம்.
ஆஹ் இதெல்லாம் நீங்க எப்படி அதை நம்ம பார்க்க முடியும் சொல்லுங்க?
ம். இல்ல, அதெல்லாம் தப்பு தானே. இப்போ அட் the end of அந்த நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த பவுலர் வந்து கரெக்டா அந்த கேம்பலோட வேல போய் மோதுவார். அது எப்படி அம்பையர் அவுட் கொடுத்தாருன்றதான் எனக்கு இங்கேயே ஒரு டவுட்டா இருக்கு. யூஸ்வலா என்னன்னா வெஸ்ட் இண்டீஸ் அண்ட் ஆஸ்திரேலியா அப்படின்னும் போது ஆஸ்திரேலியாவோட ஒரு ஆதிக்கம் அந்த இடத்துல இருக்க தான் போகுது அப்படின்னும் போது.
இல்ல இது ரொம்ப கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் அந்த பீரியட்ல வந்த மேட்ச்.
ம். ஆமா, நைன்டிஸ்ல வந்துச்சு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப முன்னாடி அது.
ஆ
அந்த டைம் அது போகும்போது எனக்கு தெரிஞ்ச ரொம்ப ஒரு அநியாயமான ஒரு இது மாதிரி தான் தெரிஞ்சது. நியாயப்படி சொன்னேன்னா அந்த இடத்துல அவுட் பண்ணாம இருக்கிறது பெஸ்ட். அப்படியே அவுட் பண்ணியிருந்தேன்னா சும்மா தான் சரியாமாப்பா சாரிப்பா வந்து திருப்பி ஆடுப்பா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கலாம். ஏன்னா தோனி இதே மாதிரி ஒரு டைம் பண்ணாரு, எடுத்து அவுட் ஆக்கிட்டு அதுக்கப்புறம் இல்ல இல்ல நான் ம்
ஆ அந்த அயன்பல் இன்சிடென்ட், நாட்வெஸ்ட் அந்த T twenty sorry test T T twenty T டுவெண்ட்டின்னு பேசி டி டுவெண்ட்டியே வருது வாயில்.
test ம்.
டெஸ்ட் மேட்ச்ல வந்து ஆனா சொல்ல போனா அந்த நேரத்துல வந்து அந்த அவுட்டு தேவையான ஒரு அவுட்டு, ஆனா சூப்பரா பண்ணியிருப்பாங்க.
ஆமா. ம். ம்.
கிட்டத்தட்ட அடுத்த பால் மேட்ச் வந்து பிரேக், ஒரு லாங் பிரேக், அதாவது லஞ்சோ டீ சம்திங் அந்த மாதிரி நினைக்கிறேன்.
ஆமா.
பட் ஆனா கடைசி பால் அங்க போயிட்டு அது ஃபோர் போல.
ம். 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 ம்.
இவரும் பேட்ஸ்மேனோட தப்பு, அது ஆக்சுவலி அலர்ட்டா இருக்கணும், இல்ல அம்பையர்ஸ் ஏதாச்சும் அதை சொல்லணும்.
ம். ம்.
நான் இது அதெல்லாம் பேசுவாங்க, எதுவுமே பண்ணாம கடைசியில வந்து அது தோனி இந்த மாதிரி வேலை சூப்பரா பார்ப்பாரு.
ம். ம். ம்.
ஐபிஎல்லையும் வந்துட்டு இஷாந்த் சர்மாவும் சுக்லாவும் வந்துட்டு ஆடிட்டு இருப்பாங்க கே கேஆருக்கு.
ம். ம். ம்.
அப்போ ஒரு மேட்ச்ல பாத்தீங்கன்னா மேட் வந்து இவரு வந்து கிரீஸை வந்துட்டு பாப்பின் கிரீஸை வந்துட்டு இங்க சுக்லா வந்து இங்க வந்துருவாரு.
ம். ஓகே.
அது இஷாந்த் சர்மா வந்து இன்னும் இது பண்ணாமலே இருப்பாரு, இப்படி இப்படிம்பாரு, ரைன் அடிப்பாரு. இந்த வேலையெல்லாம் வந்துட்டு தோனி சூப்பரா பார்ப்பாரு. அந்த அந்த மாதிரி அந்த மாதிரிதான் அதுவும் அவரே அடிச்சிருவாரு.
ம். ம்.
அப்ப பார்த்தா அப்படியே அயன்பெல் வந்துட்டு, அது பொதுவாகவே இங்கிலாந்து பேட்ஸ்மேனு இங்கிலாந்து பிளேயர்ஸ்க்கு இருக்கிறது ஊர்லயே அவங்க மட்டும்தான் ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டை காப்பாத்துற மாதிரியும் மற்ற யாருமே காப்பாத்தாத மாதிரியும் அது ஒரு சீன் ஒன்று போடுவாங்க பாருங்க.
ம். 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 <laughs> ம்.
அதுவும் வேகன்லாம் பேசுற பேச்சுக்கு ஆஹ்
மைக்கேல் வான் கதையெல்லாம் நிறைய இருக்குதுங்க. அதை விடுங்க, முதல்ல நேரம் வாங்க, அயன் பெல்க்கு வாங்க.
அல்ல அதை தான் சொல்றேன், இந்த பெல்லு கதைக்கு தான் வரணும் நம்ம.
ம். ம்.
ஐபிஎல் வந்து சப்ளாட்டு தான்.
ம்.
இதுதான் மேட்ரு.
ம்.
சொல்லுவா ஒரு மாதிரி அவரு அப்படியே அப்படி போயிடுவாரு.
ம், ம்.
திரும்பி பிரேக் முடிஞ்சு வரும்போது பார்த்தா அங்க ஆடியன்ஸ் எல்லாருமே, அதுவும் இங்கிலீஷ் மேன்ஸ் வந்து எல்லாருமே வந்து கை தட்டிட்டு இருப்பாங்க.
ம், ம். ம், ம்.
என்னடா இது கை தட்டுறாங்க அப்படின்னு பார்த்தா பெல்லே வருவாரு.
ம், ம்.
என்னடா அவுட் ஆயிட்டு போனாரு, திரும்பி பார்த்தாருன்னா அப்புறம் டாக் போயிருக்கும் போல அம்பையர்ஸ் கிட்ட வந்துட்டு சரி ஓகே அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்து செம இது வரும்.
ம், ம். ம், ம். திருப்பி அந்த ஆடட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க.
அந்த ஃபேர் பிளே அவார்ட்லாம் அதுக்கு வச்சிருந்தாங்கன்னா
ம், ம். ஆக்சுவலா என்னன்னா, ஃபர்ஸ்ட் பெல் வர்றதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் என்னன்னா பவுலர்ஸும் உள்ள என்டர் ஆகும். என்டர் ஆகும்போது என்டர் ஆக போறாங்க அப்படின்னும் போது எல்லாம் பூ பண்ண ஆரம்பிப்பாங்க. பார்த்தா அடுத்து பெல் உள்ள வருவார். உள்ள வந்தோடனே ஓகே ரைட்டு ஓகே ஏதோ திருப்பி கூப்பிட்டு வந்துட்டாருப்பா அப்படின்ட்டு. இல்ல இருந்தாலும் டவுட் இருக்கும், முதல்ல அவுட் ஆகாமலே இருந்திருந்தா எதுக்கு இது, அவங்களே குண்டு வைப்பாங்களா அவங்களே தூக்கி எடுப்பாங்களான்ற மாதிரியான ஒரு கேஸா தான் எனக்கு இது பட்டுச்சு. But it's okay, it is what it is அப்படின்னு நான் அங்கே போறேன்.
இல்ல, அது உங்களுக்கு தோனிங்கிற காண்டுல சொல்லுவீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆஹ் அப்பெல்லாம் சும்மா அப்படிலாம் கிடையாதுங்க. அது எதுக்கு இது? சரி ஓகே ரைட். அது இன்னைக்கு
இல்ல நீங்க அதுல ஒரு ஒரு லேர்னிங் இருக்குல்ல. நீங்க வந்துட்டு நீங்க அதை பார்க்கும்போது இல்ல நான் சீரியஸா சொல்றேன்.
நானும் சீரியஸா தாங்க சொல்றேன்.
அதான் பெல் ஆக்சுவலி வந்துட்டு அதை பார்க்கும்போது இனிமேல் பெல்லுக்கு தோணிருக்கேன், அம்மாடி இனிமேல் இந்த பக்கமே தாண்டி.
ம். அவரு அவருக்கு அந்த முப்பத்தாறு வயசு முப்பத்தெட்டு வயசு அவங்க நாளைக்கு ரிட்டையர் ஆக பிளேயர் எதுக்கு ஏன் தேவையில்லாம பண்றேன்ற மாதிரி இருந்துச்சு. பட் ஓகே, நெக்ஸ்ட் நான் பாக்குறது வந்து சுராஜ் ரந்திவோட ஒரு சம்பவம். ஷேவாக் வந்து தொண்ணூத்தொன்பது ரன்ல இருக்காரு. இந்தியா ஒரு ரன் அடிச்சா வின்னு. ஷேவாக் நைன்டி நைன்ல இருக்காரு.
ம்
ஷேவாகோட ஸ்டைல்னாலே தெரியும், நம்ம தொண்ணூத்தொன்பது ரன்ல இருக்கும்போது தான் சிக்ஸ் அடிப்பாரு. சுராஜ் ரந்திவ் கடைசி பவுல் பண்றாரு. பவுல் பண்ணும்போது தில்ஷனா சங்கக்காராவும் தெரியல, இப்ப யார் சங்கக்காராவோ தில்ஷன் சமன் யார் யார் கேப்டன்?
சங்கக்காரா இல்ல சங்கக்காரா தான் வந்துட்டு அந்த கேப்டனை விக்கெட் கீப்பரா.
கேப்டன். ம் கடைசி அந்த பாலுக்கு வந்து டிஸ்கஷனுக்கு போவார் ரந்தீவ் போயிட்டு.
அது அப்ப ரொம்ப பெரிய ஒரு இதை கிரியேட் பண்ணுச்சு நியூஸஸா.
ஆமா, அது இப்பவுமே இருக்குது. அதான் ரந்தீவ் போயிட்டு பண்றாரு, பவுல் பண்றாரு, சிக்ஸ் லாங் ஆஃப்ல சரியான சிக்ஸ். ஷேவாக் செலிப்ரேட் பண்றாரு. ஆனா ஷேவாகோட ரன் நைன்டி நைன்ல இருந்து ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ் போகும்னு பார்த்தா நைன்டி நைன்லேயே இருக்கு. எதனால அப்படின்னா ரந்து வந்து ஒரு நோபால் நோபால் போடுறாரு, இவ்வளவு பெரிய நோபால்.
இவ்வளோ பெரிய நூ
அது பார்த்துட்டு ஏ என்னையா அது இவ்வளவு பெரிய நோபால், அது அதுக்கப்புறம் பெரிய பிரச்சனையாச்சு. அது அது ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் இல்ல. ஏன்னா ஒரு ரன்னா வித்தியாசம் இருக்கு.
ஆக்சுவலி அதுக்கு மொத பால் பாத்தீங்கன்னா பைஸ்ல ஒரு ஃபோர் போகும்.
ம் ம் அதான், ஏன்னா அவர் அந்த இதுல ரன் அடிக்க கூடாது, அவர் செஞ்சுரி போடக்கூடாதுன்றதுக்காகவே அது பண்ண ஒரு சம்பவம் எனக்கு கேட்டதெல்லாம்.
சங்கக்காரெல்லாம் வந்து விடுற ஆளா பாஞ்சு பாஞ்சு உடைக்கிற ஆளு.
ம்
அதான் அது வந்து ஒரு பெரிய பெரிய லெஜெண்ட்ஸ்னு சொல்லப்பட்டவங்களே வந்துட்டு இந்த வேலைகள்லாம் பார்த்துருக்காங்க.
ம் ம் ம்
அதுல மோஸ்டா தப்பிச்சவர் வந்து சச்சின் தான் நினைக்கிறேன். லெஜெண்ட்ஸ்னு சொல்லி சில கான்ட்ரோல வந்து மாட்டாம, ஆமா அவருக்குமே நடுவுல ஒரு பால் டேம்பரிங் கே கேஸ் ஒன்று இறக்குனாங்க.
பெருசா மாட்டாம. ம். அவர் மேல எல்லா கேஸுமே நடந்திருக்குதுங்க. ஏன்னா யூஸ்வலா என்னன்னா ஏதாச்சும் ஒரு பிளேயர் நல்லா பவுலிங் போட ஆரம்பிச்சிட்டாங்க, நல்லா பேட்டிங் பிடிக்க ஆரம்பிக்கிறாங்கன்னா, இல்லையே சரியில்லையே, பிரையன் லாராக்கு இல்லாத பிரச்சனையா, முரளிதரனுக்கு பண்ணாத பிரச்சனையா, ஹர்பஜன் சிங் பண்ணாத பிரச்சனையா?
இல்ல அதாவது என்னன்னா இந்த மாதிரி கான்ட்ரோவர்சிக்குள்ள மாட்டிருக்க மாட்டாரு பெருசா.
ம்
அவங்களுக்குலாம் கான்ட்ரோவர்சி பில்டே ஆயிரும்.
ம் ம்
அப்படி அப்படி பார்த்தோம்னா ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்ல வந்து அதிகமா அடிபடுறது வந்து ஆஸ்திரேலியன்ஸ் வந்து ஆ, ரொம்ப வந்து இது பண்ணுவாங்க, ரொம்ப டேரிங்கா பண்ணுவாங்க.
ம் ம், ம்.
ஆனா அது எப்படின்னா அது ஒரு பேலன்ஸ் பண்ணிடுவாங்க அவங்க பண்ற விஷயத்துல.
ம், ம்.
இன்- அதுதான் சொல்லல, நம்ம ஊர்ல இந்தியாவுக்கு எவ்வளவு சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்களோ அதே போல ஆஸ்திரேலியாவுக்கு வெறித்தனமான சப்போர்ட்டர்ஸ் இருப்பாங்க.
ஆமா.
நான் நிறைய பார்த்திருக்கேன் சின்ன வயசுல இருந்து.
ஏன்னா நம்ம அந்த ஏர்லி நம்ம நம்ம ஏஜ் வளர்ந்த பசங்க எல்லாருமே ஆஸ்திரேலியா, நீங்க எத்தனை time I C C ranking news paper எடுத்து இப்படி ஓப்பன் பண்ணாலும் டாப்ல இருக்கும்.
மைட்டி ஆஸ்திரேலியா.
எந்த ஃபார்மேட்டா இருந்தாலும் டாப்ல இருக்கும். தனியா இருப்பாங்க. ம்.
ஆஸ்திரேலியா வந்து முத்தையா முரளிதரன் மேட்டர்ல வந்து ரொம்ப அந்த ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டை வந்து ரொம்ப அடிச்சு உடைச்சாங்க.
ம், ம். ம், ம். ஆமா.
அதாவது ஆஹ் அத த்ரோ த்ரோ த்ரோன்னு நோ பால் நோ பால் எத்தனை நோ பால் ஒரே ஓவர்ல காட்டினாங்க.
அவர் சரியில்லை, அவர் பண்றாரு இதுன்ட்டு. ம்.
ஆனா அதை டேரிங்கா வந்து இது பண்ணி அப்ப வந்து ரணதுங்கா தான் வந்து அவங்களுக்கு கேப்டனா இருப்பாரு.
ம். பிரில்லியண்டா பண்ணுவார் அந்த டைம்லலாம். ஏன்னா டிஃபெண்ட் பண்ணுவார் வந்துட்டு, ஏன் நான் அவர் கிளியர் பண்ணிட்டு வந்திருக்கிறான், உனக்கு என்ன பிரச்சனை, இப்போ போய் ஆடுறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, நீ முத்தையா பவுலிங் போட உள்ளனா நான் கேமுக்கே வரல அப்படின்னு சொல்லிட்டு வாக் அவுட்லாம் பண்ணியிருக்காரு ரெண்டு கேம்.
ம்
அதெல்லாம் பார்க்கலாம், இதுதான்டா கேப்டன் அப்படின்ற மாதிரி இருக்கும் அதெல்லாம்.
அதுதான் இந்த ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்டை இந்த இடத்துல நீங்க ரெண்டு விதமா வச்சு பார்க்கலாம். ஒன்னு டேரிங்கா வந்து வாக் அவுட் பண்றதுமே ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்ல கிடையாது.
ம். ம், ம், ம்.
ஆனா இது இங்க பண்ணி தான் ஆகணும்.
ம். ஆமா, கண்டிப்பா இல்ல.
ஏன்னா தன்னுடைய டீம்ல ஒருத்தன் வந்து பந்து போடுறான், அது சூப்பரா போடுறான்.
ம்.
பட் ஆனா அவங்க அசால்ட்டா வந்து அதை சக்கின்னு சொல்றது எவ்வளவு பெரிய ஒரு இது.
ம், ம். அதேதான்.
ஆ- ஆ- அதாவது அந்த சொல்லுவாங்கல்ல, சில விஷயங்கள் சிலது ஒத்துக்க முடியாதுங்கிற மாதிரி ஒரு பவுலர் வந்து செக்கிங் அடிக்கிறான்னா அது அவனால ஏத்துக்கவே முடியாது, எவனாலையும்.
ம். ம், ம். என்ன கேட்டா இந்த இடத்துல நம்ம ரணதுங்காவது ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் இல்லன்ற மாதிரி நம்ம சொல்லிட முடியாதுன்னு பாக்குறேன். ஏன்னா இது வந்து ஒரு ஒரு ஃபைட் அகைன்ஸ்ட் the இதுன்னு பாக்குறேன்.
இல்ல பொதுவா சொல்றேன், கிரிக்கெட்ல வாக் அவுட் அப்படிங்கிறதே வந்து ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்.
ஆ. ம். பட் அது ஆன் பேப்பர், நம்ம ஆன் பேப்பர் பார்த்தா எஸ் அது வாக் அவுட் அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பட் ஆனா எதனால வாக் அவுட் அப்படின்னு ஒரு ரீசன் பார்த்தோம் அப்படின்னா அங்க நடக்கிற ஒரு அநீதிக்கான ஒரு ரிட்டாலியேஷன் அப்படின்றதுனால இதை வந்து ஒரு புரட்சியா நம்ம எடுத்துக்கலாம் அதை.
அதுதான். அண்ட் then வந்துட்டு இப்போ ரீசெண்டா சரி ஓகே இவ்வளோ நம்ம ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட்ல
ம். இல்ல, நான் அதுக்கு முன்னாடி இன்னொரு ஆஸ்திரேலியன் சம்பவத்தை சொல்லிடுறேன். நைன்டீன் எயிட்டி ஒன்ல இது நியூசிலாந்துக்கு அகைன்ஸ்டான ஒரு கேம்.
ஆ சேப்பல் லாஸ்ட் பால்.
அதான் சாப்பலோட இது லாஸ்ட் பால் அது.
ஆமா ஆக்சுவலி அது எங்க
ஏன்னா ரெண்டு பால்ல ஏழு ரன் அடிச்சா வின்னு. நியூசிலாந்து பேட்டிங் பண்ணிருக்காங்க. ரெண்டு பால்ல ஏழு. கிரெக் சாப்பல் கேப்டனு, ட்ரெவர் சாப்பல் வந்து அவரோட தம்பி பவுலர் போடுறாரு.
பவுலர்.
மொத பா அஞ்சாவது பால்ல விக்கெட், கடைசி ஒரு பால்ல ஏழு ரன் அடிச்சா வின்னு, ஆறு ரன் அடிச்சா டை அப்படின்னும் போது
ஆமா இன்னமும் ஆக்சுவலி இந்த விஷயம் வந்துட்டு யூடியூப்ல இன்னமும் இருக்கு.
இருக்கு. போய் பார்க்கணும்னா பாருங்க, சரியான சம்பவம். ஏன்னா கிரிக்கெட்டையே சேஞ்ச் பண்ண ஒரு இது இது. அப்போ பவுலிங் ரூலையே மாத்தின ஒரு சம்பவம் என்னன்னா, கடைசி ஒரு பால்ல ஏழு ரன் அடிக்க அப்படின்னு போது அண்டர் ஆர்ம் பவுலிங் போடுவாரு.
பவுலிங் ரூல்
அண்டர் ஆர்ம் பவுலிங்னா இப்போ ரொம்ப தெளிவா சொல்லணும் அப்படின்னா குழந்தைங்களுக்கு போடுவாங்களா, அப்படி உருட்டி விடுவாரு பால.
உருட்டி விடுவாரு.
அப்படி உருட்டி விடுவோம். ஏன்னா இப்போ உருட்டி விடுறாங்க அப்படின்னா அந்த பால் சிக்ஸ் அடிக்க வாய்ப்பே கிடையாது, உங்களால தூக்கி போட்டு வாய்ப்பே கிடையாது அப்படின்னும் போது அந்த அண்டர் ஆர்ம் பவுலிங் போட்டுட்டு அவங்க சில்லா போவாங்க. அங்க நியூசிலாந்து பேட்டர் செம்ம கோத்துல பேட் எடுத்து அப்படி ஸ்மாஷ் பண்ணிட்டு போவாரு. அங்க மாறிச்சு, நீங்க அண்டர் ஆர்ம் பவுலிங் அப்படின்றது வந்து பேன் பண்ண போடுறோம். ரெண்டு டீமும் மேட்சுக்கு முன்னாடி ரெண்டு டீமும் நாங்க அண்டர் ஆர்ம் பவுலிங் போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒத்துக்கிட்டா வேணா நாங்க பரிசீலிக்கிறோம் அப்படின்ற மாதிரியான ஒரு ரூலையே மாத்தின ஒரு ஈவெண்ட் அது.
அவங்க வந்து அதாவது இதுலயே அதிகமா பாடம் அந்த என்னது ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் பாடம் எடுக்கிற நாடு நாடு பண்ண ஒரு வேலை தான் இந்த ஒரு உருட்டி விடுற சம்பவம்.
ஆக்சுவலி ஆஸ்திரேலியா அதுதான் சொல்றேன்ல, ஆஸ்திரேலியா வந்து இந்த விஷயத்துல மீடியா முதற்கொண்டு, ஆஸ்திரேலியன் மீடியா வந்து ஸ்போர்ட்ஸ் மீடியா முதற்கொண்டு அந்த கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஒரு கண்ட்ரி வருது அப்படின்னா அவங்களோட வெல்கமிங்கே வந்து ரொம்ப ரொம்ப மோசமா இருக்கும்.
ம். ம். ம்.
ஆஸ்திரேலியாவுக்கு அந்த Virat Kohli விளையாட போகும்போதெல்லாம் Virat Kohli கிட்டத்தட்ட கிளவுன் மாதிரி போஸ்டர் டிசைன் பண்ணி அந்த ஃப்ரண்ட் பேஜை வச்சது.
ஆமா.
இந்த மாதிரியான டேப்லெட்ஸ் நிறைய இருக்கும்.
ம்.
டேப்லெட்ஸ் எல்லாமே வந்துட்டு அவ்வளோ ப ஒரு மாதிரி சீப்பாக எழுதுவாங்க பிளேயர்ஸை பற்றி.
ம்.
இது அவே ஆஃப் இருந்தாலும் ஃபீல்டில் இருக்கிறத தாண்டி இங்கேயும் ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் இருக்கு, ஒரு ஸ்பிரிட் இருக்கு.
ம். ம். ம்.
பட் ஆனால் அது கண்டுக்கவே மாட்டாங்க அவங்கள பொறுத்த.
அதெல்லாம் ரைவல்ரி, பார்ட் ஆஃப் லைஃப் ரைவல்ரின்னு நம்ம விட்டு போயிட வேண்டியதுதான். என்ன பண்ண முடியும்?
ஆமா, நீங்க ரைவல்ரி ரைவல்ரின்னு சொல்றீங்களா? அப்படி பாத்தீங்கன்னா பங்களா இப்போ நம்ம இந்தியா பாகிஸ்தான் மேட்சை தான் ஆரம்பிச்சோம்.
ம். ம்.
இந்தியா பாகிஸ்தான் மேட்ச்லயே நேத்து பாருங்க, இந்தியா அந்த ஹேண்ட் ஷேக் மேட்டரை விட்டுட்டு இங்க பார்த்தா ரவுஃப் வந்து சம்மந்தமே இல்லாம அந்த சிக்ஸ் ஜீரோன்னு சொல்லி இது இது என்னத்துல கொண்டு போய் நிப்பாட்ட போகுதுன்ற ஒரு பயம்தான் ஏற்படுத்துது.
ம். ஆமா. ம். ம். ம்.
இன்னைக்கு கிரிக்கெட்டு இந்தியா பாகிஸ்தான்னா நம்ம ஒரு காலத்துல வந்து இந்தியா ஜெயிக்கணும்னு தான் பார்த்துட்டே இருப்போம்.
ம்.
அதே போல பாகிஸ்தான் சைட்ல பாகிஸ்தான் ஜெயிக்கணும் தான் பார்த்துட்டே இருப்பாங்க.
ம்.
இன்னைக்கு இவங்க ரெண்டு பேர் விளையாடும் போது இது ரொம்ப ரெண்டு நாட்டோட அரசியலை தாண்டி இன்னொரு பதட்டத்தை தான் ஏற்படுத்துமோங்கிற மாதிரியான சம்பவத்தை தான் கிரியேட் பண்ணுது.
ம். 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 விளையாட்டை தாண்டி அதுல நாங்க நிறைய விஷயம் இருக்குடா அப்படின்ற மாதிரியே இருக்குது.
ஆஹ் அதுதான். அவர் ஈவன் வந்து ரவுஃப் பாத்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாம பிராக்டிஸ் அப்போவே வந்து அந்த சிக்ஸ் ஜீரோன்னு சொல்லி ஏதோ கத்திட்டு இருந்தாராம்.
ம்.
அது என்னன்னு நம்ம பார்த்தோம்னா பாகிஸ்தான் சோசியல் மீடியாஸ்ல அப்போ வந்து அந்த பஹல்காம் அட்டாக்கு பிஃபோரா வந்துட்டு அந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து ஃபைட்டர் ஜெட்டு ஆறு ஃபைட்டர் ஜெட்டை வந்து இந்தியா சார்பா இருக்கிறத வந்து பாகிஸ்தான் வந்து போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி, அதாவது கிராஷ் பண்ணிட்டாங்க அப்படிங்கிறது அவங்க சைட் ஆஃப் இது இதுல அதை வந்து இந்த மனுஷன் இது பண்ணிட்டு இருக்காரா.
ம். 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 ம்.
இங்க ஏதோ வந்து மேட்ச்லயும் பாத்தீங்கன்னா இந்தியன் ஆடியன்ஸ் ஏதோ கத்திட்டு இருந்திருப்பாங்க போல, கோலி சம்திங் அந்த மாதிரி கத்திட்டு இருந்திருப்பாங்க போல.
ம். ம். ம்.
இந்த இந்த இவர் வந்து சிக்ஸ் ஜீரோன்னு இப்படி இது பண்ணி ரவுஃப் வந்து இது பண்ணி, அதே போல உள்ள அபிஷேக் சர்மா சா சாதாரணமா விட்டுருந்தா கூட முப்பது ரன்னுக்கு அவுட் ஆயிட்டு போயிருப்பாரு.
ம்.
அவரை காண்டி ஏத்தி விட்டு அவரை அடிச்சு அடி ஒன்னும் இடி மாதிரி அவரையும் போய் வம்பிழுத்து, ஓகே அந்த ஸ்லெட்ஜ் கூட ஒரு மேட்டர் இல்லைன்னு வச்சுங்களேன்.
ம். ம்.
பட் இதெல்லாம் தேவையில்லாத, ஏற்கனவே இங்க டென்ஷன்ல போயிட்டு இருக்கு.
ஆமா.
இதுல இன்னொன்னு வந்து இவரு ஃபர்ஹான் அந்த ஓப்பனிங் பேட்ரு நேத்தி தான் அவருக்கு மாட்டுனுச்சு, நல்லா தான் அடிச்சாரு.
ம். ம்.
ஐம்பது அடிச்சு விட்டு கன் கன் செலிப்ரேஷன்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரியா தான் இருந்துச்சு.
சில கொஞ்சம் கான்ட்ரவர்சியலான ஒரு விஷயம் தான் அது.
ஆமா, அதுக்கு இந்தியா எவ்வளவோ பரவாயில்ல போல, டிப்ளமேட்டிக்கா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு பஞ்சாயத்தே இல்லாம டீசெண்டா ஒதுங்கி போகுதுன்னு கூட வச்சுக்கலாங்கிற மாதிரி தான் ஆயிடுச்சு.
ம்.
அதை பார்க்கும்போது எனக்கு சொல்றேன் தோணுனது.
ம். ஓகே. ஸோ அதான் இது மாதிரி என்ன சொல்றது, ஸ்பிரிட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்றது வந்து பல பலதரப்பட்ட இடத்துல பல நாடுகள் இல்லை, ஆக்சுவலாக எந்த நாடுமே விதிவிலக்கு இல்லை அப்படின்றதான் உண்மை.
ஆமா, ஈவன் வந்து பங்களாதேஷ் ஸ்ரீலங்காவே இந்த ரெண்டு மூணு வருஷமா இந்தியா பாகிஸ்தானோட மோசமான ரைவல்ரியில போயிட்டு இருக்காங்க அவங்க.
அது ம். ஆமா. அந்த நாகினி டான்ஸ் ஆரம்பிச்ச ரைவல்ரி நான் ஜாலியான ஒரு ரைவல்ரி பானா அந்த இதெல்லாம்.
நமக்கு ஜாலிங்க. அவங்க ஊர் இன்னைக்கும் பாத்தீங்களா எஃபில வந்து பங்களாதேஷ் காரங்க எல்லாம் எவ்வளவு ஸ்ட்ராங்குன்னு தெரியும் எஃபில.
ஆமா, அது சரி. ஆமா. ஐயோ!
அதே போல ஸ்ரீலங்கன்ஸும் எவ்வளவு ஸ்ட்ராங்குன்னு தெரியும் எஃபியை பொறுத்த வரைக்கும்.
ம், ம்.
உள்ள
பங்களாதேஷ் Facebookலாம் போயிட்டோம்னா அவ்வளவுதான், வெளியே வர முடியாது, நஞ்சிருவீங்க.
அந்த அளவுக்கு அடி போட்டு தாக்கு தாக்குன்னு.
ம். டி நகர் ரங்கநாதன் ஸ்ட்ரீட் அங்க ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து பஸ் ஸ்டாண்டுக்கு வர்ற வாக்கிங் மாதிரி தான் புடிச்சு அடிச்சு நகர்த்திடுவாங்க எல்லாம் சுத்தி சுத்தி.
ஆமா, ஆஹ் அந்த நாகினி டான்ஸ் இது ஆரம்பிச்ச பிரச்சனை இப்போ வரைக்கும் ரெண்டு பேருக்கும் காட்டு தீயா போயிட்டு இருக்கு.
ம், ம். ஆமா.
பிளஸ் நடுவுல அவங்களுமே வந்து அந்த ஹேண்ட் ஷேக் கான்ட்ரவர்சி வந்து சொல்லணும்னா அவங்களுமே அந்த இது ஒரு மேட்ச் வந்து ஜெயிச்சிருவாங்க பங்களாதேஷ், அது அங்க போயிருக்கு.
ம். ம்.
ஆஹ் சூப்பர் மேட்டர் என்னன்னா பங்களாதேஷ்க்கும் இந்தியாவுக்கும் அண்டர் நைன்டீன் ஃபைனல்ஸ் நடக்கும்.
ம்.
அதுல ரெண்டு டீம் அடிச்சுக்க போவாங்க பாத்தீங்களா அந்த ஃபைனல்ஸ்ல பங்களாதேஷ் ஜெயிச்சிருவாங்க.
ம், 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 ம்.
அதெல்லாம் வந்து ரொம்பவே ஒரு இதா இருந்துச்சு. ஏன்னா சின்ன பசங்க எல்லாமே நைன்டீன், இப்ப ரீசெண்டா நடந்ததுதான்.
ம்.
அதுல பங்களாதேஷ் கொஞ்சம் ஓவரா சேட்டையை பண்ணி நம்ம அதுல ஹ- ஹங்க்ரேக்கர்லாம் இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
ம். ஹங்கர்கேக்கர்.
ஆஹ் ஹங்க்ரேக்கர்லாம் இருப்பாரு அந்த மேட்ச் ஆஃப் இதுன்னு தான் நினைக்கிறேன்.
ஆ. ஓகே.
அடிக்கிறலாம் போயிட்டு ஒரு மாதிரி ட- இதாகும். அப்புறம் இங்க இருக்கிற அஃபீஷியல்ஸ் ஸ்டாஃப்ஸ் எல்லாருமே அதை தடுத்துட்டு இருப்பாங்க.
ஓகே.
அதான் அந்த எல்லா பக்கமுமே இந்த ஸ்பிரிட்.
டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர்ல ஒரு சம்பவம் நடந்துச்சு, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? கடைசி மேட்ச் two thousand twenty four ஐபிஎல்ல, sorry two thousand twenty four ஐபிஎல்ல
என்ன இப்படி மொட்டையா சொன்னீங்க? ஆ திக்வேஷ்க்கும்.
திக்வேஷ், அது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ங்க, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் நான் சொல்றேன்.
ஓ சாரி, ஏங்க வருஷமே.
யஷ் தயால் பவுலிங், பேட்டிங் ஒரு மஞ்சள் சட்டை போட்ட டீம், அதுல அந்த ரெட்டு சட்டை போட்ட டீம் வந்து வின் பண்ணிருச்சு. வின் பண்ணதுக்கு அப்புறம் இதே மாதிரியான ஒரு ஷேக் ஹேண்ட்ஸ் பஞ்சாயத்து தான்.
ஓகே.
ஓகே, ஆனா வரல அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு பிரச்சனையாச்சு.
ஆ தோனி வந்து வரவே இல்லை அது.
என்னன்னா இவங்க ஆர்சிபி வின் பண்ணிடுவாங்க.
ஓகே
வின் பண்ணிட்டு அவங்க ஃபுல்லா செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. தோனி வந்து ஒரு டீமை கூப்பிட்டு அப்படி லீட் பண்ணி கொஞ்சம் முன்னாடி வருவாரு. ஆனா அவங்க செலிப்ரேட் பண்றதை பார்த்துட்டு எதுக்குன்னு சொல்லிட்டு திருப்பி போயிடுவாரு. அப்பவும் இதே மாதிரியான ஒரு கான்ட்ரவர்சி வெடிச்சது, எதனால வரல? ஏன்னா அது ஆக்சுவலாக ரொம்ப ஒரு டென்ஸான ஒரு கேமும் கூட. இப்போ அந்த இந்தியா பாகிஸ்தான் மாதிரி தான் இது. இந்த சிஎஸ்கே ஆர்சிபி அப்படின்றது ஒரு பயங்கர ஃபைட்டு தான் இருக்கும். இதுலயுமே நிறைய பேர் பொலிட்டிக்கல் ரீசன் சொல்ல கொண்டு வருவாங்க. இது என்ன அது இது அது இதுன்ட்டு ஒரு ஆத்தோட காவேரி பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனைலாம் கொண்டு வருவாங்க. ரெண்டு ஸ்டேட்டோட பிரச்சனை மாதிரி கொண்டு வருவாங்க. நிறைய பேர் இருக்காங்க அப்படி. அப்படின்னும் பொழுது இந்த ஒரு ரைவல்ரியும் பயங்கர ரைவல்ரியா இருக்கு, பீக்கா இருக்குது. யார் வின் பண்றாங்களோ அவங்க உள்ள அப்படின்னும் போது ஆர்சிபி உள்ள போயிட்டாங்க. அந்த டைம்ல இப்படி ஒரு ஹீட் ஆஃப் the இப்படி ஒரு அந்த ஹீட்ல இந்த மாதிரியான ஒரு சம்பவம் நடந்ததுக்குமே இந்த மாதிரியான ஒரு இது பண்ணாங்க. ஓகே, அவங்க வின் பண்ணிட்டாங்க, லைக் சும்மா போய் ஒரு ஷேக் ஹேண்ட்ஸ் கொடுக்கல என்ன அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சிஎஸ்கே சைட்லாம் டிஃபெண்ட் பண்ணாங்க, அவங்க ஃபுல்லா செலிப்ரேட் பண்றாங்க, அதனால தான் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துலயுமே ரொம்ப ஒரு அக்லியான ஒரு மூமெண்ட் இருந்தது அப்படின்றத நான் சொல்லுவேன்.
ஓகே, அதான் அது எனக்கு ஆக்சுவலி அது பார்க்கும்போது ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மாதிரி சொல்லிட்டே இருந்தாங்க.
ம். ம்.
ஏன்னா இப்போ கூட நீங்க ஈவன் பார்த்தீங்கன்னா நம்ம பிராட்காஸ்ட்ல பார்க்கறது வந்து சில விஷயங்கள் தான் பார்க்குறோம்.
ம், ம், ம்.
பட் ஆனால் மோஸ்ட் ஆஃப் the இது வந்து நீங்க அங்க பார்க்கும்போது சில கட்டு கை கொடுக்கிற கட்டு கூட வராம போகும்.
ம்.
அந்த மாதிரி நடந்திருக்குன்னா இப்ப ரீசெண்டா கூட நீங்க கில்லு பாத்தீங்கன்னா கில்லும் பென் ஸ்டோக்ஸும் ஹேண்ட் ஷேக் பண்ணிக்கல கடைசி இதுன்னு.
ம். ஆமா. ம், ம்.
ஆனா அடுத்த நாளே கொட்டதுல வந்து போட்டோ போட்டாங்க.
ஆமா.
அது பிராட்காஸ்ட்ல வரதெல்லாம் வந்து எல்லாமே நம்ம பார்த்தோன்னே இது பண்ணிட முடியாது.
ம், ம்.
பிராட்காஸ்ட் வந்துட்டு வேற. பட் ஆனால் நேர்ல நம்ம மேட்ச் பார்க்கும்போது இது பண்றது தான் மோஸ்ட் ஆஃப் the இதுல வந்து ரொம்ப இதா இருக்கும்.
ம்.
அண்ட் then வந்து நம்ம அப்படி பார்த்தோம்னா தோனி வந்து நான் இதை தான் வந்து அதை கேட்பேன்.
ம். ம்.
ராஜஸ்தான் ராயல்ஸ் மேட்ச் ஒன்று போகும், அம்பையர் வந்து நோபால் வந்து அது ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினெட்டு திரும்பி கம்பேக் கொடுத்துருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
அப்போ தோனி உள்ள வந்ததெல்லாம் வந்து நமக்கு பார்க்க வந்து அது சினிமேட்டிக் மூமெண்ட் மாதிரி இருக்கும்.
வாவ்! அப்படி இப்படின்னு நெனச்சாலும்
பட் கிரிக்கெட்டா பார்க்கும்போது அது வந்து ரொம்ப தப்பான ஒரு விஷயம்.
ம். அதே இது ரிஷப் பண்ட்டும் ஃபாலோ பண்ணுவாரு பார்த்திருக்கீங்களா?
ஆஹ் அது வந்து ஸ்டின்ட்
ஆமா. அதுவும் ட்ரை பண்ணுவாரு. ஆனா ஆனா கிட்டத்தட்ட அதுவுமே என்னன்னா, ஏன் நோ பால் குடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு தான் வருவாரு.
இல்ல இங்க என்ன
ஏன்னா அது வந்து செம்ம ஃப்ளோல போயிட்டு இருப்பாங்க. அந்த கடைசி பால் அப்படி இப்படின்ட்டு.
இல்ல வாக் அவுட் பண்றதுக்கு பேசிட்டு இருப்பாங்க வேற.
அது ஆனா கடைசியில அன்பார்ச்சுனேட்லி கேம் முடிஞ்சிரும்.
அப்போ ஆஹ் அது அது மோஸ்ட்லி டீமுக்கு மேனேஜர்னு இருப்பாங்க அவங்க.
ம், ம்.
ஏன்னா இந்த சம்பவம் நம்ம சொல்லும் போது கவாஸ்கர் வந்து ஒரு முறை அந்த மாதிரி பண்ண இது பண்ணுவாரு.
ம், ம், ம்.
அப்ப லாய்டா யாரோ ஒருத்தவங்க தான் வந்து மேட்ச் ரெஃப்ரியா ஏதோ இருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த நம்ம கூட வந்துட்டு பேசி தென் உள்ள கொண்டு போயிடுவாங்க.
ம்.
அவுட் இல்ல அவுட் இல்லன்ட்டு இருப்பாரு கவாஸ்கர்.
ஓகே.
பட் ஆனா அவங்க அவுட் கொடுப்பாங்க. வாடு வா சுருதிங்கிற மாதிரி எயித்தாப்புல இருக்கிற பேட்ஸ்மேனை கூப்பிட்டு அவர் பாட்டு கட கடன்னு வந்துட்டு இருப்பாரு.
இதே மாரி ஒரு டைம் Virat Kohli யும் பண்ணாருன்னு நெனைக்கிறேன். ஆ ஜிம்பாப்வே கூட அவுட் ஆயிட்டாரு. கேட்ச் ஆனோனே அது அவுட் வந்து கரெக்ட்டா கேட்ச் கேரி ஆகல அப்படின்னு சொல்லிட்டு தேர்ட் அம்பயர்ட்ட போகும். தேர்ட் அம்பயர்ட்ட போகும்போது என்ன ஆகும் அப்படின்னா, அது கேட்ச் கேரி ஆயிருச்சு அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பட் ஆனா Virat Kohli இன்னுமே இதாகாது. இல்ல, இல்ல அதெல்லாம் கேரி ஆகல நான் நிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எனக்கு ரிவ்யூ குடு, ரிவ்யூ குடுன்னு கேட்பாரு. அதுவுமே அந்த டைம்ல ஒரு பெரிய பிரச்சனையாச்சு. அ ஜிம்பாப்வேக்கு அகைன்ஸ்ட் அது.
சரி, நம்ம ஆக்சுவலி இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தோம்.
ம்.
பட் ஆனால் இந்த Spirit of Cricket அப்படிங்கிறது தான் வந்து கிரிக்கெட் இத்தனை வருஷமா கொண்டு வந்துட்டு இருக்கு.
ம், ம்.
ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு முரண் இருக்கலாம். பட் ஆனால் அது ரொம்ப டென்ஸ்டா கொண்டு போறது வந்து பார்க்குற நமக்கே பக்குன்னு இருக்கு.
ம். ம், ம். பியாண்ட் ஸ்போர்ட்டா அத எடுத்துட்டு போகாம இருக்கிற வரைக்கும் ஓகே. அவ்வளவுதான்.
இல்ல அதுதான், அது ரொம்ப இப்போ அதை நார்மலைஸ் பண்ணிட்டாங்களோன்னு தோணுது இந்த ஒரு சம்பவத்தினால.
ம். ஆமா.
பட் பார்ப்போம், as soon as வந்து எல்லாமே மாறுற மாதிரி இதுவும் மாறணும்.
ம்.
இல்லைன்னா நல்லா இருக்காது பார்க்கறதுக்கு.
ஆமா. சோ எஸ். அடுத்து பை.
இன்னொரு டாபிக்ல சந்திக்கலாம். அது வரைக்கும் பாய்.
பை.